கோடை வெயில் ஒவ்வொரு நாளும் அதிகமாகிக்கிட்டே போகுது. அந்த வெயிலேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நீர் ஆகாரங்களை அதிகமாக எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. மக்களையும் வெயிலோட தாக்கத்துலேருந்து பாதுகாக்க தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றி கழக பொறுப்பாளராக இருக்கிற அஜிதா அக்னல் தூத்துக்குடி ஃபுல்லாக ஒரு சூப்பர் வேலையை பண்ணியிருக்காங்கங்க. தூத்துக்குடி அமெரிக்கன் ஆஸ்பத்திரி ரவுண்டானா, அம்பேத்கர் நகர் மெயின், சோட்டையன் தோப்பு மெயின், மாதா நகர் மெயின், தாளமுத்து நகர் மெயின் அப்படின்னு தூத்துக்குடியில் ரொம்ப முக்கியமான மெயினான பகுதிகளில், அதாவது மக்கள் அதிகமாக வர்ற அந்த 5 இடங்களில் நீர், மோர், ரோஸ் மில்க் மற்றும் தண்ணீர் பழங்கள் வழங்கப்படுற பந்தலை இரண்டாம் கட்டமாக திறந்து வச்சுருக்காங்க. இதே மாதிரி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பல நீர்மோர் பந்தலை திறந்து வச்சு மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு வராங்க. அதுலேயும் தூத்துக்குடி மக்கள் வெயிலில் பெரும் பாதிப்பை சந்திக்கக்கூடாதுன்னு தூத்துக்குடி ஃபுல்லாக தன்னோட கட்டுப்பாட்டில் எடுத்து மக்களுக்கு நீர்மோர் ஆகாரங்களை வழங்கிட்டு வர்றாங்க அஜிதா அக்னல்.